கோரக்க சித்தர் ஆசியுடன் சைல்டு பிசியோவில் இருந்து உங்கள் இயல்முறை மருத்துவர் ஐயப்பன். இன்னைக்கு நம்ம பார்க்க இருப்பது ACL injury, anterior cruciate ligament injury. அதாவது ஆன்டீரியர் குரூசியேட் லிகமெண்ட்ங்கிறது நம்மளை நீ ஜாயினில் உள்ள இது. இது வந்து ஃபுட்பால், வாலிபால் இது மாதிரி பிளேயர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹிட்டாகி விழுகும் பொழுது அந்த ACL ligament வந்து இன்ஜுரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது ஃபுல்லாக டீர் ஆகிடுச்சு அப்படிங்கும்போது ஆஃப்டர் சர்ஜரிக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு செகண்ட் டேலேருந்து செய்யக்கூடிய என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படிங்கிற எக்ஸசைஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரிலாக்ஸாக படுத்துங்க. தையை மட்டும் டைட் பண்ணுறோம், ரிலாக்ஸ் பண்ணிடுறோம், டைட் பண்ணிட்டு ரிலாக்ஸ் பண்ணிடுறோம். இது தொடையை மட்டும் என்ன பண்ணுறோம்னா டைட் பண்ணுறோம். இதை தொட்டு பார்த்தாலே தெரியும், அப்படியே ஒரு டைட்டாக இருக்கும். திரும்பி ரிலாக்ஸ் பண்ணுறோம், டைட் பண்ணுறோம், திரும்ப ரிலாக்ஸ் பண்ணிடுறோம், திரும்ப டைட் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணுறோம். Ankle movement, dorsiflexion, plantar flexion சொல்லக்கூடியது முன்னாடியும் பின்பக்கம் இப்படி ரெண்டு பக்கமும் இதை இப்போ பண்ணுறோம். இது மாதிரி இந்த மூமெண்ட்டு ஒவ்வொரு மூமெண்ட்டையுமே ஒரு 15லேருந்து 20 டைம் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு கீழே ஒரு ஸ்டாண்ட் பேக் வச்சிடுறோம். ஸ்டாண்ட் பேக் வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் பேக்கு வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணுறோம். அந்த ஸ்டாண்ட் பேக்கை ப்ரெஸ் பண்ணும் பொழுது calf muscle same time is gluteal muscle க்ளூட்டும் டைட்டாகவும் ஒரு 5 செகண்ட்லேருந்து 5 to 10 second ஹோல்டிங்கில் வச்சுருக்கோம். தென் ரிலாக்ஸ் பண்ணிடுறோம். இது மாதிரி 15. அதே வந்து இந்த ஸ்டாண்ட் பேக்கை நீக்கு கீழே அண்டர் the நீ இங்கே வச்சிடுறோம். வச்சுட்டு இங்கே வந்து சிட்டிங்கில் இருந்து கம்ஃபர்டபுளாக இருந்தால் சிட்டிங்கில் இருந்துங்க, இல்லை அப்படின்னா படுத்துங்க. படுத்துட்டு அந்த ஸ்டாண்ட் பேக்கை கீழ் நோக்கி ப்ரெஸ் பண்ணுறோம். அப்போவே வந்து இந்த குவாட்ரிசெப்ஸ் மசில் நல்லா டைட்டாகவும் தென் ரிலாக்ஸ் பண்ணிடுறோம். இது மாதிரி நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறோம், இந்த ஸ்டாண்ட் பேக்கை ப்ரெஸ் பண்ணி ஹீலை வந்து லிஃப்ட் பண்ணி 5 to 10 second ஹோல்டிங்கில் வச்சுருக்கோம். தென் ரிலாக்ஸ். இது மாதிரி 15லேருந்து 20 டைம் பண்ணுங்கள். அதே அடுத்த நெக்ஸ்ட்டு வந்து கால் நம்மளால் எவ்வளோ பெண்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பெண்ட் பண்ணுங்கள். திரும்பி ட்ராக் பண்ணியே பெண்ட் பண்ணுங்கள். திரும்பி வந்து ஸ்ட்ரைட் பண்ணிடுங்க. இன்னும் அப்படி மடக்குங்க, நீட்டுங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது எஸ்எல்ஆர் ரைட்டாக ஸ்ட்ரைட்டாக நிப்பாட்டுறோம். ஒரு 5 செகண்ட் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நிப்பாட்டுங்க, தென் ரிலாக்ஸ் பண்ணிடுங்க. இருக்கணும், பாதம் ரெண்டும் ஃப்ளோரில் ரெஸ்ட்டாக இருக்கணும். இருக்கும் பொழுது காலை ஸ்ட்ரைட்டாக தூக்குறோம். 5லேருந்து 10 செகண்ட், 5 to 10 second வந்து ஹோல்டிங்கில் வச்சுருக்கோம். தென் ரிலாக்ஸ் பண்ணிடுறோம். திரும்பி தூக்குறோம். 5 to 10 second ஹோல்டிங்கில் இருக்குது, தென் ரிலாக்ஸ். இது மாதிரி இந்த எக்ஸசைஸை வந்து கண்டினியூவாக ரொம்ப பொறுமையாக பண்ணணும். இந்த எக்ஸசைஸ் பண்ணும்பொழுது கால் வந்து மெயினாக வந்து வேறு வேரியேஷன் ஆங்கிள் டைரெக்ஷனில் மாற்றாமல் ஸ்ட்ரைட்டாகவே பண்ணணும். அதாவது வந்து இப்போ சமணம் போட்டு உட்கார்றது அது மாதிரி இல்லாமல் வேறு ஏதாவது வந்து ஆங்கிள் வந்து மாறாமல் ஸ்ட்ரைட் பொசிஷனில் ஒரு ஆப்டிமல் பாக்ஷர் பொசிஷன்லேயே வச்சுருங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஐயப்பனுடன். நன்றி, வணக்கம்.